From Queen Mary's College, the principal. It is an wonderful initiative and we have to educate every student and every adult that plastic bags are harmful to our environment. Rotary gives strong emphasis to zero plastic or no plastic wherever possible. It is a habit forming. We have to sensitize. நம்ம மஞ்ச பை யூஸ் பண்ணலாம், எதுக்கு பிளாஸ்டிக் பை யூஸ் பண்ணோம்? நம்ம எதுவுமே ஷாப்பிங் பண்றதுக்கு போறோம்னா நம்ம மஞ்ச பை கூட எடுத்து போலாம். நம்ம கார் டிக்கில எப்பவுமே கிளாத் பேக் இருக்கணும். அதை நம்ம எதுவுமே கடைக்கு போறோம்னா அவங்க கொடுக்குற பிளாஸ்டிக்கு வாண்டா சொல்லிட்டு நம்ம அந்த கிளாத் பையில நம்ம ஷாப்பிங் ஆர் சாமான் கொண்டு வருவீங்கன்னா எல்லாருமே சென்சிடைஸ் ஆவாங்க. அண்ட் எஸ்பெஷலி நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கத்தி கொடுத்தா அவங்க ஃபேமிலியில, அவங்க அம்மா அப்பால, பிரதர் சிஸ்டர்ல அதை அவங்க சொல்லி கொடுப்பாங்க. இந்த மாதிரி பிளாஸ்டிக் வேண்டாமா, நம்ம பிளாஸ்டிக் எடுத்து போனா நம்ம என்வாயரன்மெண்ட்க்கு ரொம்ப டேமேஜ் ஆகுது. இப்ப இது பிளாஸ்டிக் எல்லாம் நம்ம சீல போகுதுன்னா எல்லாமே அங்க பொல்யூஷன் ஆகுது. நம்ம நிறைய வீடியோ பார்த்துருக்கிறோம், ஒரு ஏரியால எவ்வளவு பிளாஸ்டிக் கடந்துட்டே இருக்கு. அப்ப அந்த பிளாஸ்டிக் எங்க போக போறது? அந்த மீன் சாப்பிடும். அந்த மீன் சாப்பிட்டா நம்ம நம்ம அப்புறமா அந்த நம்ம ஃபுட்டுக்கு கொண்டு வருது. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது say no to plastic is very important. As Rotary District Governor Vinod Saraogi, I am requesting all our Rotarians, நிறைய பிரசிடென்ட்ஸ் இங்க சேர்ந்திருக்கிறாங்க. நம்ம இது drive say no to plastic bags is a very very important drive. எவ்வளவு காலேஜஸ்ல இப்ப நம்ம ஒரு முடிவு என்ன பண்ணிருக்கிறோம்னா, ஒரு ஒரு காலேஜ்ல ஒரு கியாஸ்க் போட்டுட்டு நம்ம இது கேம்பெயின் பண்ண போறோம் கி பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாது, அவங்களுக்கு சொல்லி கொடுக்க போறோம், கத்தி கொடுக்க போறோம். ஸோ இது வந்து ஒரு ஸ்டூடெண்ட் கம்யூனிட்டியில ஒரு டிரைவ் மாதிரி பண்ணிட்டோம்னா அதை எல்லா ஃபேமிலிஸ்க்கு போவோம். அவங்க கூட எப்பவுமே வெளியில போறாங்கன்னா பை கண்டிப்பா அவங்க கூட இருக்கும். அதை நம்ம எவ்வளவு குறைச்சா, கம்ப்ளீட்லி நம்ம அவாய்ட் பண்ண முடியாது, எவ்வளவு நம்ம குறைக்க முடியும் அந்த அளவுக்கு நமக்கு பெனிஃபிட். ரோட்டரி வந்து என்வாயரன்மெண்ட் ப்ரொடெக்ஷனுக்கு நிறையவே வேலை, ட்ரீ பிளான்டேஷன் இருந்தா சரி, மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட் இருந்தா சரி, லேக் ரெஸ்டோரேஷன் இருந்தா சரி, ரீசார்ஜ் வெல் இருந்தா சரி, எவ்வளவு எஃபர்ட் எடுக்கிறாங்க to save our environment. So இது இன்னைக்கு நம்ம ஆரம்பிச்சிருக்குது, ரொம்ப இம்பார்ட்டன்ட் இனிஷியேட்டிவ். நாங்க எல்லாருமே இதுக்கு ஒர்க் பண்ண போறோம்.
Say no to plastic bag. நான் வந்து Rotary District Governor for three two three four Vinod Saraogi. இன்னைக்கு இன்டர்நேஷனல் பிளாஸ்டிக் ஃப்ரீ டே எல்லாம் சேர்ந்து இருக்கிறோம். நிறையவே ஸ்டூடெண்ட்ஸ், எல்லா ரொட்டேரியன்ஸ், நிறையவே பிரசிடென்ட்ஸ், நம்ம காலேஜ் பிரின்சிபல், உபேசர் ஸ்டாஃப், ஒர்க்கர்ஸ், இவங்க எல்லாம் சேர்ந்துட்டு நம்ம என்ன காரணம், நம்ம வந்து இந்த பிளாஸ்டிக் பை பிளாஸ்டிக் பை வந்து ஒரு நிறைய பொல்யூஷன் பண்ணிட்டே இருக்கு. நம்ம சீல பாத்தீங்கன்னா நிறையவே கூட்ட கூட்ட பிளாஸ்டிக்கா இருக்கு. இப்ப பிரின்சிபல் மேடம் சொன்ன மாதிரி நம்ம இந்த கவ், கேட்டல் இவங்க கூட நம்ம நிறைய பிளாஸ்டிக் சாப்பிட்டுடுறாங்க. இவங்க நம்ம மீன் மீன் கூட இந்த பிளாஸ்டிக் சாப்பிட்டுட்டு நம்ம ஃபுட்டுக்கு அது வருது. அது மைக்ரோ ஆர்கானிசம் நம்மளுக்கு வந்து இது நம்ம நம்ம ஹெல்த்க்கு ரொம்ப டேமேஜிங் இருக்கு. நாங்களே எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன சொல்றோம், நீங்களே உங்க வீட்டில் உங்க ஃபேமிலியில பிளாஸ்டிக் பை கம் யூஸ் பண்ணக்கூடாத மாதிரி ஒரு கேம்பெயின் பண்ணுங்க. எப்பவுமே நம்ம கார்ல, நம்ம வண்டியில எங்கவே போகும்போது கிளாத் பேக், மஞ்ச பை அந்த மாதிரி எடுத்து போவீங்கன்னா அந்த அளவுக்கு நம்ம பிளாஸ்டிக் குறைக்கலாம். கம்ப்ளீட்டா முடிக்க முடியலன்னா கூட நம்ம one every individual, every Rotarian இது வந்து பிளாஸ்டிக் பை யூஸ் பண்ணக்கூடாது. அதை மனுஷத்துல வச்சா நிறையவே பிளாஸ்டிக் குறைக்கலாம், நம்ம என்வாயரன்மெண்ட் டேமேஜ்க்கு குறைக்கலாம். ரோட்டரி வந்து என்வாயரன்மெண்ட்க்கு ரொம்ப மதிப்பு கொடுக்குறாங்க. நாங்கள் வந்து river restoration, recharge well, tree plantation, mangrove அந்த மாதிரி எல்லாம் நிறைய இனிஷியேட்டிவ் எடுக்கிறோம் என்வாயரன்மெண்ட் ப்ரொடெக்ஷனுக்கு. பிளாஸ்டிக் வந்து ரொம்ப டேமேஜிங் இருக்கு. அதனால் இந்த இன்டர்நேஷனல் பிளாஸ்டிக் டேல நாங்கள் பிளாஸ்டிக் பேக் யூஸ் பண்ணக்கூடாதுக்கு நம்ம எல்லாருக்கும் சொல்லிட்டே இருக்கிறோம்.
ரோட்டரி சங்கத்தோடு இணைந்து ராணிமேரி கல்லூரி இந்த அகில உலக நெகிழிப்பை ஒழிப்பு தினத்தில் எங்களுடைய மாணவர்களோடு இந்த கடற்கரையில் பங்கேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஆஹ் நெகிழி விழிப்பு நெகிழிப்பையினுடைய ஆஹ் கேடுகள் சமுதாயத்தில் மட்டுமல்லாமல் உடல் நலத்திலும் அது ஏற்படுத்துகின்ற கேடுகள் ஆகியவற்றை வாரந்தோறும் மாணவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொண்டே இருக்கின்றோம். கடந்த மூன்று ஆண்டுகளாக ரோட்டரி சங்கம் ஆஹ், நடத்தும் அனைத்து விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளிலும் ராணிமேரி கல்லூரி பங்கெடுத்து கொண்டு வருகிறது. அந்த வகையில் இந்த ஒழிப்பு நெகிழி ஒழிப்பு தினத்திலையும் எங்களுடைய மாணவர்களோடு பேராசிரியர்களோடு இன்று இணைந்து பணியாற்றுவதில் உளமாற பகிழ் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த மெஸ் நெகிழிப்பை ஒழிப்பு அப்படின்றது எங்க காலேஜில் நாங்கள் மிக சிறப்பாக செயல்படுத்தி கொண்டு வருகிறோம். டெய்லி அவுட் சைடர்ஸ் நிறைய வருவாங்க, அவங்களுக்கு அந்த அவேர்னஸ் இருக்காது. காலேஜ் முடிஞ்சு ஒரு டீம் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டெய்லி அந்த விழிப்பு அந்த நெகிழிப்பை பொறுக்கி அதை வந்து கார்பரேஷன் டஸ்ட்பின்ல போடுவாங்க. And at this juncture I would like to thank Urbesar team for keeping our college Plastic free. எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த ரைட் டே ஒன்லேருந்து அந்த எஜுகேஷனை கொடுக்கறதுல நாங்கள் we are very successful in educating them about the dangerous effects of using plastic bags. கேன்டீன்லேயே ஆகட்டும், மெஸ்ஸிலே ஆகட்டும், பிளாஸ்டிக் இல்லாத ஒரு கல்லூரி ராணிமேரி கல்லூரின்றதை இந்த நேரத்தில் தெரிவிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இங்க கிடைக்கிற மெசேஜ் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து காலேஜ் மட்டும் இல்லாமல் அவங்க குடியிருக்கிற ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், சுற்று சுற்றுப்புறத்துலையும் இந்த விழிப்புணர்வை கொண்டு சேர்த்து காலேஜ் மட்டும் இல்லாமல் அவங்க சார்ந்த குடியிருப்பு பகுதிகளையும் நெகிழி இல்லாத குடியிருப்பா மாத்துனாங்கன்னா உண்மையிலுமே அது சமுதாயத்துக்கு மிகப்பெரிய நன்மை விளைவிக்கக்கூடியதாக அமையும். நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம குடியிருப்புகளை சார்ந்த பகுதிகளை தூய்மையாக வைத்துக் கொண்டாலே கூடிய விரைவில் தமிழ்நாடு ஒரு நெகிழி இல்லாத தமிழ் தமிழகமாக உருவாகும் என்பதில் சிறிதும் ஐயம் இல்லை. வருடா வருடம் இந்த நிகழ்வில் பங்கேற்பதில் ராணிமேரி கல்லூரி மாணவர்களோடு ஆசிரியர் பெருமக்களோடு பெருமிதம் அடைகிறது. ரோட்டரியோடு இணைந்து பணியாற்றுவதில் பெருமிதம் அடைகிறது. எங்களுக்கு உறுதுணையாக இருந்த ஆஹ் நாட்டு நல பணித்திட்ட அலுவலர்களுக்கும் விளையாட்டுத்துறை தலைவர் உமா அவர்களுக்கும் ஆஹ் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
Subscribe to Valgan Television. Please subscribe Valgan Television.